எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவோட தலைப்பு மறக்க முடியாத லட்சுமி. லட்சுமிங்கிறது ஒரு யானையோட பெயர் தான். இது புதுச்சேரி, அதாவது pondicherry யில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாவது வருஷம் வாக்கில் ஒரு அஞ்சு வயசில் pondicherry மணக்குள விநாயகர் கோயிலுக்கு வந்து இந்த யானையை டொனேட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தாறு வருஷம் pondicherry மக்களோட ஒன்றோடு ஒன்று கலந்து எல்லாராலையும் நேசிக்கப்பட்ட ஒரு அருமையான ஜீவன் தான் இந்த லட்சுமிங்கிற இந்த யானை. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் மணக்குள விநாயகர் கோயிலுக்கு வர பக்தர்களும் சரி, pondicherry க்கு வர டூரிஸ்ட்டுகளும் சரி, இந்த லட்சுமியை வந்து பார்க்கறதோ ஃபோட்டோ எடுக்கிறதோ அதுக்கு உணவு கொடுக்கறதோ ஒரு வாடிக்கையாகவே வச்சுருந்தாங்க. லட்சுமியை பார்க்காம யாரும் புதுச்சேரி வரவங்க திரும்பி போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு அட்டாச்மெண்ட்டு இந்த லட்சுமிங்கிற யானையோட. நவம்பர் மாதம் அரௌண்டு முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் தன்னோட இருப்பிடமான சங்கரன் கோவில், ஈஸ்வரன் கோயில்னு சொல்லுவாங்க, சங்கரன் கோயில், ஈஸ்வரன் கோயிலேருந்து அது வந்து காலையில் மார்னிங் ஒரு வாக்கிங் மாதிரி போகும். அந்த நேரத்தில் வந்து இந்த கல்வே காலேஜ், கலவை கல்லூரின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கிட்ட வந்து மயங்கி விழுந்துருத்து லட்சுமி யானை. கொஞ்ச நேரத்தில் அங்கேயே வந்து அதோட உயிர் பிரிஞ்சது. அதை பரிசோதனை பண்ண டாக்டர்ஸு இது வந்து மேபி கார்டியக் அரெஸ்ட்டு, மா மாரடைப்பு இந்த மாதிரி இது விஷயத்தினால அது உயிரிழந்திருக்கிறான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. லட்சுமியோட எனக்குள்ள அந்த பரிச்சயம் வந்து மறக்கவே முடியாது. என்னை கண்டா அது அடையாளம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு அதோட கூர்மையான ஞாபக சக்தி வந்து வியக்க வச்சது. எல்லாரும் வாழைப்பழம் இல்லை தர்பூஸ் பழம் இந்த மாதிரி பழ வகைகள் கொடுப்பாங்க. ஆனால் நான் எப்பயுமே கேரட்டு தான் லட்சுமி யானைக்கு உணவாக கொடுப்பேன். எப்பயும் வந்து நான் pondicherry யில் இருக்கிற காலகட்டத்தில் நேரு வீதியில் இருக்கிற வெஜிடபிள் மார்க்கெட்ஸுக்கு போயிட்டு அட்லீஸ்ட் ஒரு ஒன் கிலோகிராம் கேரட்டு நான் வாங்கிட்டு ஒரு கவரில் போட்டு அதுக்கு ஈவினிங் நேரத்தில் நான் போய் பா நான் அதை போய் பார்க்கும்போது அது என்னை பார்க்கும்போது என்னை அடையாளம் கண்டுக்கும். அதுக்கப்புறம் நான் கேரட்டு கொடுத்துட்டு அதுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் நான் போவேன். கடற்கரைக்கு நான் ஒவ்வொரு தடவையும் போகும்போதும் மணக்குள விநாயகர் கோயிலுக்கு போகும்போதும் இதை நான் வழக்கமாக வாடிக்கையாக வச்சுருந்தேன். அப்பேற்பட்ட இந்த லட்சுமியோட இழப்புங்கிறது ஒரு பேரிழப்பு. புதுச்சேரியில் புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் லட்சுமி யானை இறந்த போது ஏராளமான மக்கள் கூடி அதுக்கு அஞ்சலி செலுத்தினாங்க.
அந்த சமயத்தில் நான் போக முடியலனாலும் என்னோடய மனசெல்லாம் அங்கே தான் இருந்தது. இன்றளவும் நான் வந்து லட்சுமியை நினச்சி பார்க்குறேன். லட்சுமி நான் என்றைக்குமே ந நினச்சி பார்ப்பேன். லட்சுமி யானைக்கு நான் கேரட்டு கொடுக்குற இந்த விஷயத்தெல்லாம் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். அந்த காணொலியை நான் இதோட இணைச்சிருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அதுவும் இல்லாமல் ஒரு புகைப்பட தொகுப்பும் இருக்குது, அதையும் நீங்கள் பார்க்கணும். லட்சுமி என்ற அந்த மகத்தான யானை ஒரு நல்ல உயிரினம், நல்ல மக்களோடு மக்களாக வாழ்ந்த அது ஒரு ஜீவன். அது விநாயக பெருமானோட ஒரு அவதாரமாக தான் நான் பார்க்குறேன்.
அது மூணு தட்டு விட்டேன்றாரு. வாங்க சார்.
சோனந்தா கோரமண்டோ கேரட் எடுத்து கேரட்டுக்கு மேம் இந்த கேரட்டு கொடுக்க போகிறேங்க. ஒரு இல்லை இல்லை ஒரு நிமிஷம் இது பிடிங்க, ரெக்கார்டிங்கில் இருக்குது.
ஆ கொடுங்க சுரேந்தர். வீடியோவா?
ஜஸ்ட் அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி கேரட் கொடுக்க, நான் ரெகுலராக கொடுப்பேன்.
Okay okay.
Just record.
இல்லை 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 என்ன எடுத்துங்க.
सर थोड़ा पीछे जाइए, थोड़ा पीछे जाइए।
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, கையில கொடுங்க, முன்னாடி வாங்க, தலையை காட்டுங்க, வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, தலையை காட்டுங்க.
elephant.
Re no re na re na na re no re no dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na na o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da na na da na da di ya na da dim dum da na da dim da na dim dum da na da dim da na dim dum da na da na dim da na da di.